ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். முப்பது ஆண்டாள் பக்தர்கள் பாடிய முப்பது ஹாரதி பாடல்கள்.
அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். கற்பூர ஹாரதி மங்கள கோதை ரங்கமனாருடன் பொங்கும் மங்களம். அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம்.
శంకు ఒక చేతిలో చక్రమొక చేతిలో వెలసినావు వెంకటేశ తిరుపతి కొండలో, తిరుపతి కొండలో. భక్తులంతా నిన్ను చూసి పరగులంతా వెలసాయి, స్వామి నాకు దయవు చేసి దర్శనం నీయరా, వరవ కావరా వరములు ఇయ్యరా.
திருமக்குலான் திருத்துளசி ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்தாள். மார்கழி நீராடி வரும் மகிழ்ந்திருப்பாள் ஆண்டாள்க்கு ஸ்ரீவில்லி புத்தூரில் ஸ்ரீ சூடி கொடுத்தாள்க்கு பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்மணியே நவமணியே. திருமக்குலான் திருத்துளசி ஸ்ரீ ஆண்டாள் அவதரித்தாள்.
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா. அடியார் துயரன்றோ அவள் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவள் நோக்கம். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா.
మా హారతి గైకొను మా తులసి మాత, మా ఇంటి ఇలవేలుపు నీవేరమ్మా. మా పిల్ల పాపల్ని కాపాడమ్మా, మముగన్నా మా అమ్మ శ్రీ తులసమ్మ, శ్రీ తులసమ్మ.
జయ తులసమ్మ, శ్రీ తులసమ్మ.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் தேவாமிர்தம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சில்தான் பெருமாலயம் பெருமாலயம்.
அறத்தை ஆண்டாள் அன்பை ஆண்டாள் இடத்தை ஆண்டாள் ஏகத்தை ஆண்டாள் உள்ளத்தை ஆண்டாள் ஊக்கத்தை ஆண்டாள் எம்மை ஆண்டாள் ஏற்றம் ஆண்டாள் ஐம்பொருள் ஆண்டாள் ஒன்றை ஆண்டாள் ஓகையை ஆண்டாள் அவ்வை ஆண்டாள் அக்காத செல்வம் ஆண்டாள் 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 என்றும் தமிழை ஆண்டாள்.
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம். சந்நிதி வந்தோம் தரிசனம் கண்டோம் கவலைகள் மறந்தோம் கோவிந்தம். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம். சந்நிதி வந்தோம் தரிசனம் கண்டோம் கவலைகள் மறந்தோம் கோவிந்தம்.
తులసి దళాలతో తులతూచుదామంటే నీ రుక్మిణి నేను కానురా కృష్ణయ్య, అంత భక్తి నాకు లేదురా. యమునా తీరమందు రాస క్రీడలాడంగా రాధమ్మను నేను కాదురా కృష్ణయ్య, అంత ప్రేమ నాకు లేదురా. వెన్న మీ గడలతోను నోరు ముద్ద తినిపించే యశోదను నేను కాదురా కృష్ణయ్య, అంత నోము నోచలేదురా.
ஹாரத்தியாம் மங்களாரத்தியாம் ஆண்டாள் தேவிக்கு ஹாரத்தியாம். சூரியன் போல் மிளிரும் ஸ்வர்ண தாம்பாளத்தில் சந்திரன் போல் வெள்ளி தீபமிட்டு மஞ்சள் குங்குமம் கரைத்த நீர் கொண்டு ஜெய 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 கோஷமிட்டு ஹாரத்தியாம் மங்களாரத்தியாம் ஆண்டாள் தேவிக்கு ஹாரத்தியாம்.
குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா குஞ்சித பாதா குவளய நயனா குருவாயூரப்பா பங்கஜலோச்சன பரம பவித்ரா குருவாயூரப்பா மாதவ முரஹர முரளி மனோகர குருவாயூரப்பா குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா. குஞ்சித பாதா குவளைய நயனா குருவாயூரப்பா.
உன்னிலனை கண்டேன், என்னில் உன்னை கண்டேன், கண்ணனை யாரென்று கண்டு கொண்டேனே. ஏழுமலை வாழும் ஸ்ரீனிவாசனே தியானமே சந்நிதானம். வெங்கடாச்சலம் புண்ணியக்ஷேத்திரம் வந்து வேண்டினால் சேமம். திருமலை வாழும் கோவிந்தா, உயிரினில் கலந்த முகுந்தா.
కలియుగాన వైకుంఠము చూడగరండి, వెలసినాడు వెంకటపతి వేడగరండి. కలియుగాన వైకుంఠము చూడగరండి, వెలసినాడు వెంకటపతి వేడగరండి. గోవింద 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 హరి గోవింద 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 హరి గోవింద గోవింద గోవింద.
శ్రీలక్ష్మి శ్రీదేవి ఆండాళ్ శ్రీరంగనాథుని మనోహరి శ్రీవిల్లి పుత్తురుల జనించిన దేవి మము బ్రోవరావమ్మాండాళ్. తిరుపావ పాడిన పరమ కళ్యాణి పామరులకు జ్ఞానమును ఇచ్చిన దేవి వటపత్రశాయికి పుష్పమాల వేసిన సోడి కొడుత నాంచారు.
கோதாதேவி வசுதாரூபிணி நாதபிரியே ஸ்ரீ ರಂಗನರಾಣಿ ಮುಡಿ ಅಲಂಕಾರದಿ ಶೋಭಿಪೆ ಮುಡಿಸುವೆ ಪುಷ್ಪವರಂಗನಿಗೆ ಮಾಡಿಸುವೆ ವ್ರತ ಕಾತ್ಯಾಯನಿ ಅಡಿಗೆ ನಮಿಪೆ ಆಂಡಾಳ್ ದೇವಿ ಗೋದಾದೇವಿ ವಸುಧಾರೂಪಿಣಿ ನಾದಪ್ರಿಯೇ ಶ್ರೀರಂಗನರಾಣಿ.
ஸ்ரீவல்லி புத்தூரில் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதியில் நீரோட்டம் காண்போமா, உள்ளம் அங்கே ஓடுதம்மா. பாமாலை மலர் கொண்டு பூமாலை அனுதினம் தவறாமல் சூடி கொடுத்தாலாம். பெரியாழ்வார் புத்திரியை தினம் காண வேண்டும் அம்மா. ஸ்ரீவல்லி புத்தூரில்
ஆரத்தியாம் மங்கள ஆரத்தியாம் எங்கள் ஆண்டாள் தேவிக்கு ஆரத்தியாம். ஆரத்தியாம் மங்கள ஆரத்தியாம் எங்கள் ஆண்டாள் தேவிக்கு ஆரத்தியாம். மங்கையர் வாழ்வில் மங்களம் அளித்திடும் ஆண்டாள் தேவிக்கு ஆரத்தியாம். வாழ்வினில் வசந்தம் சேர்த்திடும் எங்கள் வாசவி தேவிக்கு ஆரத்தியாம். எங்கள் வாசவி தேவிக்கு ஆரத்தியாம்.
వెంకటేశ నీ నామం ఎంత మధురమో, గోవింద నీ కీర్తన సుదల సారమో, కమలనాభ నీ పదములు ఎంత మధురమో, కమలనాథ నీ శరణం ఎంత మధురమో, కరుణపురియ నీ కన్నులు ఎంత మధురమో, కామితాలు నీ చూపు ఎంత మధురమో.
கேசவா என் முன்னே பேசவா, ஆதி கேசவா என் முன்னே பேசவா, ஆடி ஆடி வா நீ ஓடி ஓடி வா, விண்ணளந்தவா மண்ணளந்தவா, வெண்ணையுண்டவா என்னையாளவா, கேசவா என் முன்னே பேசவா.
మంగళం జయ మంగళం మా గోదమ్మకు మంగళం. మంగళం జయ మంగళం మా ఆండాలమ్మకు మంగళం. తులసి వనమున అవతరించిన అయోనిజకు మంగళం. విష్ణు చిత్తుని ముద్దు బిడ్డ గోదాదేవికి మంగళం. కరమునందు నిలిచి ఉన్న రామచిలుకకు మంగళం. శ్రీవ్రతమును మాకు ఒసగిన ఆండాళమ్మకు మంగళం. మంగళం జయ మంగళం మా గోదమ్మకు మంగళం.
మంగళాంబికే మాధవా మురారి, మంగళాంబికే మాధవా మురారి, శ్రీనివాసులకు లక్ష్మీదేవికిను మంగళాంబికే. తల్లియోను నీవే, తండ్రియోను నీవే, గురువు దైవము నీవే, ఎల్లబంతు నీవే మంగళాంబికే.
ముత్యాల హారతి పహడాల హారతి ఆండలమ్మనికి వైడూర్య హారతి ముత్యాల హారతి పహడాల హారతి కోదైనాయహి అభయముద్రధారిణి శ్రీ విల్లిపుతు దేవికి మంగళహారతి ముత్యాల హారతి పహడాల హారతి.
ஆண்டாள் ஸ்ரீ ஆண்டாள் தேடி அலைகின்றேன், அன்பு தெய்வம் நீ அன்றோ தேடி அலைகின்றேன். ஆலய வாசலில் தானே உந்தன் திருவடிகளை கண்டேன். ஸ்ரீவில்லி புத்தூரிலும் பூங்காவனத்திலும் பொய்கை நதியிலும் உன்னை கண்டேன்.
ரங்கமன்னாராண்டாளுக்கு சங்க ஈதி மங்களம். நங்கையாலில் வாழும் மார்பன் சிங்காரமாய் தேவருக்கு ரங்கமன்னாராண்டாளுக்கு சங்க ஈதி மங்களம். கொண்டல் வண்ணன் தண்டூராயன் கோதை மன்னன் மங்களம். என் திசையும் போற்றி செய்யும், என் திசையும் போற்றி செய்யும் எங்கள் ரங்க தேவிக்கு ரங்கமன்னாராண்டாளுக்கு சங்க ஈதி மங்களம்.
பல்லாண்டு பாட பக்தியினாலே உள்ளமே பரவசமாகாதா. தேவர் புகழும் ஆழ்வார் மகிழும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாயே. சூடி கொடுத்த ஆண்டாளுக்கு ஜெய ஜெய மங்களஹாரதி. பாவை நோன்பில் ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். நித்திய சுப மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம்.
కృతచరణాగత శ్రీ వెంకటపతి చతుర నమోతే జయ మంగళం సుముఖ మంగళము శుభ మంగళము సుముఖ మంగళము శుభ మంగళము సమదమగదతే జయ మంగళం సుముఖ మంగళము శుభ మంగళము శుభ మంగళము శుభ మంగళము.
మంగళ హారతులెత్తుతామా ఆండాళ్ దేవిని వేడుతామా. మంగళ హారతులెత్తుతామా ఆండాళ్ దేవిని వేడుతామా.
జయమంగళ శుభమంగళ హారతులెత్తుతామా, ఆండాள் దేవిని వేడుతామా. జయమంగళ శుభమంగళ హారతులెత్తుతామా, ఆండాள் దేవిని పాడుతామా.
ஹே கோவிந்த ஹே அனந்த நந்த கோபாலா, மோகன முரளிதரா சியாம கோபாலா, சுந்தர கிரிதாரி ஹரே நடவரலாலா, மாதவா கேசவா மதன கோபாலா, மாதவா கேசவா மதன கோபாலா.
ஆழ்வாரின் மடியினிலே மடியினிலே அன்பாய் வளர்ந்தவளே வளர்ந்தவளே. ஆழ்வாரின் மடியினிலே அன்பாய் வளர்ந்தவளே, ஆழ்வாரின் மடியினிலே அன்பாய் வளர்ந்தவளே, ஆண்டவனை ஆண்டவளே கோதை, ஆண்டவனை ஆண்டவளே கோதை, ஆண்டவனை ஆண்டவளே.
மின்னார் தடமெதில் சூழ்வில்லி புத்தூரென்று நாம் சொன்னோமானால் நன்று. கோதை தமிழ் பாசுரத்தை பாடுவோமே இன்று. ஆண்டாள் அழகை சொல்ல யாராலும் முடியாது இந்த அவனிதனில் ஏது. அவதரித்தால் வில்லிபுத்தூரில் வாஞ்சையுள்ள மாது. மூவாயிரம் பவுன் பெருமாம் முந்தானி சேலை ஆண்டாள் முந்தியில் ஒரு நூலை. அண்டமெல்லாம் விலை மதியார் ஆண்டாள் தாயார் சேலை. மூன்று லோக விலை மதியார் மூக்கிலிடும் கல்லு வாயில் வைரம் போல பல்லு. ஏழு லோகம் ஆண்டு வரும் ஆண்டாள் தாயார் சொல்லு. காதிலிடும் கம்மல் தன்னை கணக்கிட முடியாது இந்த காசினியில் ஏது. கண்டவர்கள் அதனழகை விண்டிட முடியாது. திருக்கை வளையல் அழகு செப்ப முடியாது இந்த ஜகத்தினிலே ஏது. அருள் கொடுக்கும் அஸ்தமது ஜொலி ஜொலிக்கும் போது. கூந்தல் அழகை சொல்ல பாரினில் முடியாது அதை குறிப்பிடப்படாது. பின்னல் ஜடை வண்ணம் போல பூலோகத்தில் ஏது. நாச்சியார் திருமொழிகள் எல்லோரும் கூடி இந்த நாட்டினிலே பாடி ஆனந்தமாய் அனுபவிப்போம் அடியாருடன் கூடி.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.